ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா குரூப் ஃபோர்க்கே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது குரூப் ஃபோர் சிலபஸில் ஒரு தனியான டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்னா. இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட், எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு வந்து ஃபார்முலாவே இல்லாமல் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும். இது இதுக்காக தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி மெமரி பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பார்த்தீங்கன்னாவே புரிஞ்சுக்கலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம விகிதம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். விகிதம்னா சிம்பிளிஃபை பண்ணுறது, சுருக்கிறது. ஒரு ரெண்டு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எவ்வளோ சுருக்க முடியுமோ, எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அவ்வளவும் சிம்பிளிஃபை பண்ணி கிடைக்கிற ஃபைனல் ஆன்சர் தான் நமக்கு விகிதம். அதுதான் விகிதம். ஸோ ஒரு ரெண்டு நம்பர் கொடுக்குறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஏ அண்ட் பின்னு வச்சுக்கலாம். ஏ அண்ட் பின்னா அதுக்கு ரெண்டு நம்பருக்கும் நடுவில் ரெண்டு டாட் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் விகிதம். ஸோ இதை வந்து இந்த ரெண்டு டாட்டை நம்ம எப்படி எழுதலாம்னா, இந்த மொதல் நம்பர் மேலேயும் தொகுதியிலையும் ரெண்டாவது நம்பர் பகுதியிலையும் போடலாம். இதுவும் வந்து விகிதம் தான். இந்த ரெண்டு புள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடா டிவிஷனாக மாறுது. மேலே ஃபஸ்ட் இருக்கிற நம்பர் பகுதியில் தொகுதியிலும் செகண்ட் இருக்கிற நம்பர் பகுதியிலையும் வருது. அதாவது நியூமரேட்டர் டினாமினேட்டரில் வருது. ஸோ இதை நம்ம டைரெக்டாகவும் கேன்சல் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி டிவிஷனாக மாற்றியும் கேன்சல் பண்ணிக்கலாம். இதுதான் இதனோட மெயின் கான்செப்ட். புரிஞ்சதா? இப்போ நம்ம கொஷினுக்கு போகலாமா? ஒரு ரூபாவுக்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த் நியூ புக்கில் இருக்குது and two thousand twenty two டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க இந்த கொஷின். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த டாபிக். அதனால நீங்கள் இதை திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக உங்களுக்கு புரியும். இது ஃபார்முலா கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரூபாய் இருபது பைசா ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு விகிதம் கேட்குறாங்க. ஸோ இது ரெண்டு நம்பரும் யூனிட் சேமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். யூனிட் அப்படின்னா என்ன? அலகுகள். அதாவது இங்கே பாருங்கள், ஒரு ரூபா இருபது பைசா, ஒரு ரூபாவும் இருபது ரூபாவுக்கும் விகிதம்னா நம்ம டைரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இது ரூபாயில் இருக்குது, இது பைசாவில் இருக்குது. ஸோ இதை வந்து ரெண்டுமே வந்து நம்ம பைசாவுக்காக மாற்றணும். இங்கே சிறிய நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா இதையும் சிறிய நம்பராக மாற்றிட்டு அதை நான் அதுக்கப்புறம் நாம் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் கரெக்டாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரூபாய்னா எத்தனை பைசா? ஒரு ரூபானா நூறு பைசாஸ் தான் நமக்கு ஒரு ரூபா.
அடுத்து இருபது பைசா. இப்போ நூறு பைசா விகிதத்துக்கு நம்ம என்ன சொன்னோம்? ரெண்டு புள்ளி வைக்கணும், அதுக்கு ஈஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு புள்ளி வச்சாச்சு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட்டு இது டூவால் அடித்தா ஒன்று, இது அஞ்சு. அப்போது அஞ்சு is to ஒன்று அப்படிங்கிறது தான் ஆன்சர். இதுவே நம்ம அடுத்து எப்படி போடலாம்? நூறு ஃபஸ்ட் இருக்கிற நம்பரை மேலேயும் செகண்ட் இருக்கிற நம்பரை பகுதியிலையும் போடலாம். சாரி, பகுதியில் போடலாம். பகுதியில் போட்டால் இருபது, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், மேலே அஞ்சு, கீழே ஒன்று. இந்த மாதிரி நம்ம போட்டோன்னா இது ஃபஸ்ட்டு எது போடுறது அப்படிங்கிறது டவுட் ஆகும் ஒரு சிலருக்கு. ஒன்று வந்து ஃபஸ்ட்லேயும் அஞ்சு வந்து செகண்ட்லேயும் போட்டிங்கன்னா இது தப்பு. இது இப்படி போட்டால் தான் ரைட்டு. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது தொகுதியில் இருக்கிறது ஃபஸ்ட்டு போடணும், பகுதியில் இருக்கிறது செகண்ட் போடணும். நியூமரேட்டரில் இருக்கிறது ஃபஸ்ட்டு, டினாமினேட்டரில் இருக்கிறது செகண்டாக போடணும். ஸோ நம்ம டைரெக்டாக கேன்சல் பண்ணால் இந்த கன்ஃபியூஷன் நமக்கு வராது. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் is to one. புரிஞ்சதா? அட ரேஷியோக்கு இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. தெரியாதவங்களுக்கு இது தேவை தான். ஏன்னா இதை ரேஷியோனா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த இவ்வளோ டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷன். தெரிய தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, வந்துட்டு அடுத்தடுத்த கொஷினுக்கு வந்து இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் கிடையாது, டைரெக்டாக ஆன்சருக்கு போயிடலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒரு மீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம். இதுவும் சிக்ஸ்த் நியூ புக்கில் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டு முறை கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த கொஷின். ஸோ ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பாருங்கள், ஒரு மீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டர். இதில் யூனிட் செக் பண்ணால் யூனிட் சேமாக இருக்கா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ சேம் யூனிட்க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு மீட்டர், ஒரு மீட்டர்னால் எத்தனை சென்டிமீட்டர்? நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர். அப்போது நூறு சென்டிமீட்டர் ஈஸ்ட் வச்சாச்சு. அடுத்து ஐம்பது சென்டிமீட்டர். இப்போ டைரெக்டாக கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஒரு ஃபைவ் சார் சாரி ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு. அப்போ ரெண்டு is to ஒன்று அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்த கேள்வி, ஒரு ஜன்னலின் நீள அகலங்கள் முறையே ஒரு மீட்டர் மற்றும் எழுபது சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் உள் அகலத்திற்கும் உள்ள விகிதம். இது சிக்ஸ் நியூ புக்கில் இருந்து எடுத்த question. So first unit check பண்ணிடலாமா? ஒரு மீட்டர் எழுபது சென்டிமீட்டர். இங்கேயும் வந்துட்டு மீட்டர் சென்டிமீட்டர்னு மாறி மாறி இருக்குது. ஸோ நம்ம இதை சென்டிமீட்டருக்காகவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர், கரெக்டாக? ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். இந்த யூனிட்லாம் நமக்கு தெரிஞ்சாதான் நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ யூனிட்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர். அப்போ இங்கே வந்து எழுபது சென்டிமீட்டர். இப்போ டேரெக்டாக கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஸோ இது இதனோட சிம்பிளிஃபிகேஷன் டென்னு is to seven தான். இப்போ answer ten is to seven.
நாம் இப்போ ஒரு சில யூனிட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாமா? ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் மீட்டர். ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் மீட்டர். அடுத்து ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். அடுத்து ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது பத்து மில்லிமீட்டர் பத்து மில்லிமீட்டர். அடுத்து ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது ஆயிரம் கிராம். அடுத்து ஒரு கிராம் அப்படிங்கிறது ஆயிரம் மில்லிகிராம் ஆயிரம் மில்லிகிராம். அடுத்தது ஒரு லிட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டர். அதுவே ஒரு கிலோ லிட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் லிட்டர். ஒரு கிலோ லிட்டர் அப்படின்னா ஆயிரம் லிட்டர். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு யூனிட் சேஞ்ச் ஆகிருக்கும்போது நம்ம மாற்றி கன்வெர்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த யூனிட்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். அடுத்த கேள்வி, அறுநூற்றி அறுபத்தி ஆறு கிராமுக்கும் ஆறு கிலோகிராம் என்பது விகிதம் காண்க. இது ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. இதனோட யூனிட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ ஃபஸ்ட் வந்து யூனிட்டை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆறு கிலோகிராம், ஒரு கிலோகிராம்னா தௌசண்ட் கிராம். அப்போ என்ன எழுதலாம் இங்கே? அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஈஸ்ட்டு ஆறாயிரம். ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வரும்? நூற்றி பதினொன்று ஈஸ்ட்டு ஆயிரம். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி, நூற்றி பதினொன்று ஈஸ்ட்டு ஆயிரம். அடுத்த கேள்வி, மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. இது two thousand twenty two group two எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே யூனிட் சேஞ்ச் ஆயிருக்கு. மூணு கிலோமீட்டர் முந்நூறு மீட்டர். கிலோமீட்டர்னால் எவ்வளோ? ஆயிரம் மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு கிலோமீட்டர். அப்போ இங்கே என்ன வரும்? மூவாயிரம் மீட்டர் முந்நூறு மீட்டர். ஸோ இது கேன்சல் பண்ணால் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஒன்று இங்கே பத்து. ஸோ அப்போ பத்து ஈஸ்ட்டு ஒன்று அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்த கேள்வி, இருபது மைல்களுக்கும் இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கும் ஆன விகிதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இருபது மைலுக்கும் இருபத்தி ஐந்து கிலோமீட்டரும் யூனிட் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இருபது மைல் வந்து கிலோமீட்டராக சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏன்னா கிலோமீட்டர் தான் சின்னது, மைல் அப்படிங்கிறது பெருசு. பெருசை வந்து நம்ம சின்னதாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு மைல், இது வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்டி உங்கள் மைண்டில் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மைலோ மைலோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்.
ஒரு மைல் அப்படிங்கிறது one point six kilometre. So இருபது மைலை கிலோமீட்டராக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இருபது இன்ட்டு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன வரும்? இந்த ஜீரோக்கு இந்த புள்ளி கேன்சல் ஆகும். அப்போ ரெண்டு இன்ட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு. ஸோ நமக்கு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு கிடைச்சாச்சு. அடுத்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர். இப்போ ரெண்டுத்துக்கும் விகிதம் கண்டுபிடிக்கலாமா? முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் விகிதம்னா ரெண்டு புள்ளி வச்சாச்சு. அடுத்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர். இப்போ இதை கேன்சல் பண்ணணுமா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்? இது ரெண்டுமே கேன்சல் பண்ண முடியாது. இது ஏன்னா கேன்சல் பண்ண முடியாது. கேன்சல் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது கேன்சல் ஆகாது. அப்போ ஆன்சர் வந்து முப்பத்தி ரெண்டு ஈஸ்ட்டு இருபத்தி அஞ்சு. அடுத்த கேள்வி, ஒரு hectare is to one fifty me square metre. இதுக்கு விகிதம் கேட்டிருக்காங்க. ஒரு ஹெக்டாரோட வேல்யூ என்ன? மீட்டராக மாற்றணும், ஸ்கொயர் மீட்டராக மாற்றணும்னா ten thousand ten thousand is to one fifty. இப்போ கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். மூணு இன்ட்டு அஞ்சு பாஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. அப்போ இந்த ரெண்டு ஜீரோ கீழே இறக்கிடுங்க. அப்போது இரநூறு is to மூணு. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களுக்கும் இடையே உள்ள விகிதம். எதுவுமே கொடுக்கல, நம்பர்ஸ் எதுவுமே கொடுக்கல, எப்படி இதை நாம் விகிதம் கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சிக்ஸ்த் நியூ புக்கில் இருக்குது. ஸோ முக்கோணம் முக்கோணம் எப்படி இருக்கும்? மூ த்ரீ ஆங்கிள்ஸ் இருக்கும். செவ் செவ்வகம் ஃபோர் ஆங்கிள்ஸ் இருக்கும். ஸோ ஒன்று ரெண்டு மூணு, மூணு பக்கங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு பக்கங்கள். இது ரெண்டுத்துக்கும் இடையான விகிதம் தான் கேட்குறாங்க. அப்போது இது மூணு is to நாலு, இதுதான் ஆன்சர். இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம சுருக்க முடியாது, சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்போ answer three is to four. Next question, எட்டு மாதத்திற்கும் நான்கு வருடங்கள் என்பது விகித வடிவம் என்ன? எட்டு மாதம். ஸோ இது இதனோட யூனிட்டும் வேறு தான் இருக்குது. எட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வருடமாக, ரெண்டும் வருடமாக இருந்தால் ஓகே. இது ஒன்று மாதமாக இருக்குது, ஒன்று வருடமாக இருக்குது. ஸோ இதை வந்து ரெண்டுமே மாதமாக கன்வெர்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு எட்டு மாதம், நாலு வருடம் இன்ட்டு டுவெல், நாலு இன்ட்டு டுவெல் என்ன வரும்? Forty eight. இப்போ ஃபார்ட்டி எயிட். இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஓர் எட்டு எட்டு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, ஒன்று is to ஆறு. ஆப்ஷனில் ஒன்று is to ஆறு இருக்கா? இல்லை. இருந்தால் அதுதான் ஆன்சர். இப்போ ஆறு is to ஒன்று தான் இருக்குது. ஆனால் ஒன்று is to ஆறு அப்படின்னு தான் வரணும். இங்கே ஒன்று is to ஆறு இல்லை. ஸோ ஆறு is to ஒன்று தான் ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஷின், இந்த கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், சால்வ் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஆன்சரை. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ரெண்டு is to ஏழின் இருபடி விகிதம் என்னவாக இருக்கும்? இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொம்பவே ஈஸி. டூ த டூ is to செவனின் இருபடி. இருபடி அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இதை ஸ்கொயர் பண்ணி எழுதணும். டூ is to seven அப்படிங்கிறத ஸ்கொயர் பண்ணி எழுதணும். இப்போ ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, ஏழு ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தி ஒன்பது. ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்போ ஆன்சர் நாலு is to நாற்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி பாருங்கள், பார்த்தாலே போதும், ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.